இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, Subros லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, triple E, E C, mechanical, automobile படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, அசம்பிளி, குவாலிட்டி, ஸ்டோர் போன்றவற்றையில் நம்மளுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி எட்நூறுரூவா சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. தாம்பரம், ஓல்டு பெருங்களத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில் மற்றும் மறைமலை நகர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்கே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரக்கடத்தில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.